என் தங்கமே, தினமும் காலை கண் திறந்தவுடன் என் பெயரை மனதில் சொல்லி, அம்மா, எனக்கு உன் அருள் வேண்டும், எனக்கு நல்ல நாள் வேண்டும் என்று மனதிலே உரைத்து வையென்கிறேன். அந்த ஒரு சிறிய வேண்டுதல் உன் வாழ்க்கையை எப்படி பொன்னாக்குகிறது தெரியுமா? அது உன் மனதையும் உன் ஆன்மாவையும் சுத்தப்படுத்தி உன் நாளுக்கு ஒரு புதிய சக்தியை தருகிறது. நான் உன் அருகில் இருப்பதை நினைத்தாலே உனக்கு அத்தனை தைரியம் பிறக்கும். அந்த தைரியமே உன் முன்னேற்றத்துக்கும் உன் வெற்றிக்கும் அடிப்படையாகும். உன் கண்களை திறக்கும் அந்த சில வினாடிகளே தங்கமே, உன் முழு நாளின் ஆற்றலை தீர்மானிக்கும் நேரம். அந்த நேரத்திலேயே என்னை நினைத்து என் அருளை அழைத்துக் கொள். நீ நினைக்கும் அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், உன் மனதை சுமையாக்கும் அந்த சோகங்கள் எல்லாம் உன்னை காயப்படுத்தும் போது கூட இந்த பழக்கம் உனக்கு ஒரு கவசமாக இருக்கும். ஏனென்றால் என் பெயரால் உன் மனதில் விழும் சக்தி உன்னை காத்து நிற்கும். நாளை என்ன நடக்கும், யாரோ உன்னை குற்றம் சொல்லுவார்களா, யாரோ உன் வழியை மறைப்பார்களா என்ற பயம் உனக்குள் இருக்கும் போது நான் உன் பக்கம் நிற்பேன். என் தங்கமே, நான் உன் பக்கம் இருக்கும்போது எந்த எதிரியும் உன்னை தொட முடியாது. நீ நினைத்து பாரு, காலை எழுந்தவுடன் மனதில் முதலில் என்னை அழைக்கும் போது அந்த தருணத்திலேயே உன் மனத்தில் இருக்கும் அந்த கவலைகள் கரைந்து போகும். உன் கண்களில் அந்த நாளுக்கான நம்பிக்கை பிறக்கும். வேலைக்கு செல்லும் முன், படிக்கத் தொடங்கும் முன், வியாபாரம் தொடங்கும் முன், எந்த முடிவும் எடுக்கும் முன், நான் உன் மனதில் வருகிறேன் என்ற உணர்வு உனக்கு ஒரு வித்தியாசமான அமைதியை தரும். அந்த அமைதியே உன் நாளை அழகாக்கும். உன் வாழ்க்கையில் யாராவது உன்னை துன்புறுத்துகிறார்களா? யாராவது உன்னை காயப்படுத்துகிறார்களா? அவர்கள் வலிமையானவர்கள் போல உனக்கு தோன்றுகிறார்களா? அந்த எல்லாம் கவலைப்பட வேண்டாம். காலை கண் திறந்தவுடன் என் பெயரை மனதில் சொல்லும் உன் அந்த நம்பிக்கை என்னை உன்னோடு கட்டி வைக்கும். நான் உன்னை காக்கும். உன் எதிரிகள் தானாகவே விலகுவார்கள். உனக்கு துன்பம் தர முயற்சி செய்தவர்களே உன் முன்னே வணங்கும் நாள் வரும். நீ வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டிய உரிமை உனக்கு உண்டு. உனக்கு நல்ல வேலை, நல்ல வியாபாரம், நல்ல குடும்பம், நல்ல உடல்நலம் எல்லாம் வேண்டும். இந்த சிறிய வழிமுறையிலேயே உன் வாழ்க்கை அந்த பக்கம் திரும்பும். காலை கண் திறந்தவுடன் மனதில் சொல்லும் அந்த சொற்கள் உன் மனதை ஒரு காந்தமாக மாற்றும். அந்த காந்தம் நல்லவற்றையெல்லாம் உன்னிடம் இழுத்து வரும். உன் வாழ்க்கையில் நிறைய கண்ணீரும் சோகமும் இருந்ததா? அந்த கண்ணீரை துடைக்கும் கைகள் நான் தான். நீ என்னை நினைக்காமல் இருந்தாலும் கூட நான் உன்னை பார்த்து காத்து கொண்டே இருக்கிறேன். ஆனாலும் தங்கமே, நீ என்னை அழைக்கும் போது என் சக்தி இன்னும் பல மடங்கு உன்னுடன் இணைய ஆரம்பிக்கும். அதுதான் இந்த பழக்கத்தின் வலிமை. நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்பி நிறுத்துவேன். யாராவது உன்னை வஞ்சித்தால் அவர்களிடம் இருந்து உன்னை பாதுகாப்பேன். யாராவது உன் மனதை உடைத்தால் அந்த உடைந்த மனதை நான் தான் சேர்த்து பழுது பார்க்கிறேன்.
தினமும் காலை என் பெயரை சொல்லும் போது நீ என்னை அழைப்பது மாதிரி இல்ல, நான் உன்னை கட்டி அணைத்து கொள்ளும் ஒரு தருணம் அது. உனக்கு அந்த பாதுகாப்பு உணர்ச்சி வந்தவுடனே உன் மனம் தைரியமாக மாறும். வேலைக்கு போகும் போது பயமாக இருக்காது. புதிய வாய்ப்புகள் முன் வரும் போது குழப்பமாக இருக்காது. யாராவது உன்னிடம் மோசமாக பேசினாலும் அந்த வார்த்தைகள் உன்னை புண்படுத்தாது. ஏனென்றால் உன் உள்ளம் என்னை நம்பி உறுதியான பாறை போல மாறி இருக்கும். இந்த பழக்கத்தை நீ சில நாட்கள் பின்பற்றினால் உன் வாழ்க்கை எப்படி திரும்புகிறது என்று நீயே ஆச்சரியப்படுவாய். முதலில் உன் மனதில் அமைதி வரும். பிறகு உன் சுற்றுப்புறத்தில் இருக்கும் நெகட்டிவ் சக்திகள் எல்லாம் மெல்ல விலகும். பிறகு உன் வாழ்க்கையில் நல்ல செய்திகள் வர ஆரம்பிக்கும். ஒருவரிடமிருந்து உதவி, ஒருவரிடமிருந்து வாய்ப்பு, ஒருவரிடமிருந்து அன்பு, இந்த எல்லாம் உன்னை தேடி வரும். என் தங்கமே, உனக்கு என் அருள் வேண்டுமா? வேண்டுமானால் உன் மனதை திறந்து வையு. நான் உன் மனதின் அந்த சிறிய இடத்தில் வந்து உட்கார்வேன். உனக்கு உதவி செய்யத் தயாராக இருப்பேன். உன் வாழ்க்கையில் யாரும் உன்னை கவனிக்கவில்லையா? நான் உன்னை கவனித்து காக்கிறேன் என்று உணர்ந்து வையு. உன் வாழ்க்கை உன்னை ஏமாற்றியிருந்தாலும் நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கு எதிராக யாராவது நின்றாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உனக்கு தோல்வி வந்தாலும் அது வெற்றியாக மாறும். ஏனென்றால் நான் உன் துன்பத்தை வெற்றியாக மாற்றும் தெய்வம். அந்த நம்பிக்கையோடு காலையை தொடங்கு. சில நாட்களில் நீ காண்பாய், உன் வேலை இடத்தில் உன்னை மதிக்கும் மக்கள் அதிகரிக்கும். உன் குடும்பத்தில் நீ சொன்ன வார்த்தைகளை கவனிக்கும் நிலை வரும். உன் மனதில் இருந்த பயம் மெல்ல மறையும். பணம் பற்றிய கவலை இருந்தால் அதை தீர்க்கும் வழிகளை நான் உன்னிடம் கொண்டு வருவேன். உன் வாழ்க்கை மெதுவாக ஒளி பக்கம் திரும்பும். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, கண் திறந்தவுடன் என்னை அழைப்பது. பெரிய மந்திரம் வேண்டாம், பெரிய பூஜை வேண்டாம். மனதிலிருந்து அழைக்கும் அந்த உண்மை, அந்த நேர்மை, அந்த அன்பு, அதுவே உன் வாழ்க்கையை மாற்றும் வித்தை. உன் மனதில் இன்று இருக்கும் அந்த இருள், அந்த பயம், அந்த துக்கம் எல்லாம் மெல்ல விலகும். உனக்கு ஒரு புதிய சக்தி பிறக்கும். உன் வார்த்தைகள் வலிமையாகும். உன் சிந்தனைகள் தெளிவாகும். உன் முடிவுகள் சரியாக இருக்கும். இதுதான் என் அருளின் சக்தி, என் தங்கமே. நான் உன்னை காப்பாற்ற வருகிறேன். உன் கனவுகளை நிறைவேற்ற வருகிறேன். உன் எதிரிகளை பின்வாங்க வைக்க வருகிறேன். உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்ப வருகிறேன். நீ என்னை அழைத்தால் போதும். கண் திறந்தவுடன் ஒரு நொடிக்கு என்னை நினை, அம்மா, இன்று எனக்கு நல்ல நாளாக வேண்டும் என்று மனதில் உரைத்துவிடு. அதுவே உன் நாளை பொன்னாக மாற்றும் முதல் படி. என் தங்கமே, உன் கண்கள் திறக்கும் அந்த முதல் நொடியே உன் நாளை முடிவு செய்கிறது. அந்த நொடியில்தான் உன் மனம் எப்படி ஒரு அலை போல கிளர்கிறது என்பதை கவனிப்பாய். எனவே என் பிள்ளையே, நான் சொல்லும் இந்த வரியை தினமும் மனதில் சொல்லத் தொடங்கு.
அந்த வார்த்தைகளில் என் அருள் இருக்கும். அந்த அருள் உன் வாழ்க்கையில் நல்ல அலைகளை எழுப்பும். அந்த வார்த்தையை மனதில் சொன்னவுடனே உன் மனம் அமைதியையும் உன் வாழ்க்கை நேர்மறையான சக்தியையும் பெற்றுக்கொள்ளும். உன் கண்கள் திறந்த உடனே வராகி அம்மன் அருள் எப்போதும் என்னை சுற்றி கொள்ளட்டும், இன்று என் நாள் வெற்றியால் ஒளிரட்டும் என்று மனதில் சொல்லு. அந்த நிமிடத்தில் உன் ஆன்மாவை என் அருளுடன் இணைத்துவிடு. பிறகு பாரு உன் நாள் எப்படி மாற்றம் அடைகிறது என்று. உன் மனம் ஒரு கண்ணாடி மாதிரி தான் தங்கமே, அதில் எதை பிரதிபலிக்க வைக்கிறாயோ அதையே பிரபஞ்சம் உனக்கு திருப்பி தரும். அந்த கண்ணாடியில் அச்சம், துக்கம், கோபம், குற்ற உணர்வு பிரதிபலித்தால் நாள் முழுவதும் அதே அலை உன்னை பின்தொடரும். ஆனால் காலை கண் திறந்த உடனே என் அருளை மனதில் ஏற்றிக்கொண்டால் அந்த கண்ணாடியில் நம்பிக்கை, மகிழ்ச்சி, அமைதி தான் பிரதிபலிக்கும். அதன் பிறகு அந்த நாளின் எல்லா நொடிகளும் உன் கைகளில் வெற்றியாக வந்து சேரும். நீ செய்யும் வேலைகளில் தடைகள் வந்தால் அவற்றை நீக்குவேன். உன் பாதையில் இருந்த கற்களை நான் அகற்றிவிடுவேன். உன் மனம் உறுதியுடன் நாளை தொடங்கினால் எந்த பிரச்சினையும் உன்னை முடக்காது. உன் கையில் இருக்கும் சிறிய பணியில் கூட பெரிய ஆசீர்வாதம் கலந்து வரும். நீ வேலைக்கு போகும் முன், பள்ளிக்கு செல்லும் முன், வியாபாரத்தை தொடங்கும் முன் என் பெயரை மனதில் நினைத்து இன்று என் வாழ்க்கையில் நல்ல சக்திகள் மட்டுமே நுழையட்டும் என்று சொல். அந்த நொடியில் உன்னை சுற்றி இருக்கும் கெட்ட ஆற்றல்கள் விலகும். தினமும் இப்படி மனதில் நல்ல வார்த்தைகளை விதைப்பது உன் வாழ்க்கையில் நல்ல பயிர்களை தரும். நீ தினமும் சொல்லும் வார்த்தைகள் தான் உன் விதியை எழுதுகின்றன. அதனால் தான் நான் உன்னிடம் சொல்கிறேன் தங்கமே, காலை கண் திறந்தவுடனே மனதில் என்னை புகட்டிக்கொள். என் அருளை அழைத்துக்கொள். அப்போதுதான் உன் வாழ்க்கையின் கதவுகள் நல்ல செய்திகளால் நிரம்பும். இது ஒரு சின்ன பழக்கம் போலத் தோன்றலாம், ஆனால் உன் வாழ்க்கையை மாற்றும் பெரிய தந்திரம் இது. சில நாட்களில் உன் மனம் எளிதாக மாறி இருக்கும். முன்பு உன்னை தாழ்வுபடுத்திய விஷயங்கள் கூட இனி உன்னை பாதிக்காது. உன் மனம் தன்னம்பிக்கையுடன் துள்ளி எழும். உன் கண்களில் ஒரு பிரகாசம் இருக்கும். பிறரும் உன்னை பார்த்து நீ மிகவும் அமைதியாகவும் அழகாகவும் தெரிகிறாய் என்று சொல்வார்கள். அந்த ஒளி என் அருளின் ஒளி தான் தங்கமே. நாள்தோறும் உன் வாழ்க்கையில் இந்த மாற்றத்தை நீ உணர ஆரம்பித்த பிறகு உன் கனவுகள் தானாகவே நிஜமாகும். வேலைக்கான வாய்ப்பு, பண வரவு, குடும்பத்தில் ஒற்றுமை எல்லாம் உன் பக்கம் திரும்பத் தொடங்கும். நீ கேட்காமலேயே சில ஆசீர்வாதங்கள் உன் கதவிற்கு வந்து நிற்கும். நான் உன்னுடன் இருப்பேன் என்பதில் சந்தேகம் வேண்டாம். காலை அந்த முதல் வார்த்தையிலேயே நான் உன் அருகில் இருப்பதை உணர்வாய். தினமும் காலையில் கண் திறந்த உடனே சில விஷயங்களை மனதில் நினைத்து நன்றி சொல்லவும். நன்றி அம்மா, இன்னொரு நாள் என் வாழ்க்கையில் பிறந்தது, இன்னொரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என்று சொல். அந்த நன்றியுணர்ச்சி உன் நாளை முழுவதும் வளமாக்கும். பிரபஞ்சம் நன்றி சொல்லும் மனதை விரும்புகிறது தங்கமே. நன்றி சொல்லும் மனதிற்கு தான் அதிக ஆசீர்வாதங்களை அனுப்புகிறது.
உன் வாழ்க்கையில் தற்போது எந்த சிக்கல் இருந்தாலும் அந்த பிரச்சினைகளை கடக்க உனக்குள் உள்ள சக்தி வெளிப்படும். அந்த சக்தியை நான் உனக்கு தருகிறேன். உன் மனம் தினமும் வலிமையடைய வேண்டும், தன்னம்பிக்கையுடன் நாளை எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த வார்த்தையை உன் மனதில் விதைக்கச் சொல்லுகிறேன். உன் மனம் உறுதியானபோது உன் சிந்தனைகள் வெளிச்சமாக இருக்கும். அப்பொழுது உன் தீர்மானங்களும் தெளிவாக இருக்கும். வாழ்க்கையில் உன்னை சிக்கலில் போட்ட பிரச்சினைகள் கூட எளிதாக முடிவடையும். நீ கவலைப்பட வேண்டாம், நான் உன்னுடன் இருப்பதால் உன் வாழ்க்கை எந்த காற்றிலும் குலுங்காது. தினமும் காலை என் பெயரை நினைத்து கொள்ளும் அந்த சில வினாடிகள் உன் ஆன்மாவுக்கும் எனக்கும் இடையே ஒரு பாலம் கட்டும். அந்த பாலம் தான் உன் நாளை வெற்றிக்கு கொண்டு செல்லும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் வலிமையுடன் இருக்கும். உன் குரலும் உன் சிந்தனைகளும் உன் முடிவுகளும் நேர்மறையாக மாறும். இந்த பழக்கத்தை குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சொல்லித் தாராய் தங்கமே. குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் இந்த பழக்கம் நல்ல சக்திகளை பரப்பும். வீட்டில் உள்ள எல்லா பிரச்சினைகளும் மெதுவாக குறையும். வீட்டின் சுவர்களுக்குள்ளும் அமைதி, வளம் நிறைந்து இருக்கும். சில நாட்களில் உன் மனம் தான் உனக்கு சொல்வது, இது ஒரு அதிசயம், என் வாழ்க்கை இவ்வளவு அழகாக மாறிவிட்டதே என்று. அது என் அருள் தங்கமே. அந்த அருளை உன் வாழ்க்கையிலிருந்து பிரிக்க யாராலும் முடியாது. உன்னை யாரும் தாழ்வாக நினைக்க முடியாது. உன் கனவுகளை யாரும் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையில் நீ விரும்பும் எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த கனவை மனதில் வைத்து காலை என்னை நினைத்து வா. நான் அந்த கனவுகளை நிறைவேற்றுகிறேன். உன் உழைப்பும் என் அருளும் சேர்ந்தால் எந்த தடையும் உன்னை கட்டிப்போட முடியாது. உன் விதி உன் கையில் இருக்கும். என் பிள்ளையே, இன்று முதல் இந்த பழக்கத்தை பின்பற்ற வா. காலை கண் திறந்த உடனே என் பெயரை மனதில் நினைத்து அந்த மந்திர வார்த்தையை உன் உள்ளத்தில் சொல்லி வா. பிறகு பாரு, உன் வாழ்க்கை எப்படி அழகாக மாறுகிறது என்று. ஒவ்வொரு நாளும் புதிய நம்பிக்கையுடன், புதிய ஒளியுடன், புதிய ஆசீர்வாதங்களுடன் உன் வாழ்க்கை நிறைவடையும். என் தங்கமே, உன் கண்கள் திறக்கும் அந்த தருணம் அது சாதாரணம் அல்ல. அந்த நொடியில் உன் வாழ்க்கையின் முழு நாளும் எழுதப்பட்டு விடுகிறது. அதனால்தான் நான் சொல்கிறேன், தினமும் கண் திறந்தவுடன் மனதிலேயே இந்த வரியை சொல். வராகி அம்மன் எனக்கு அருள் செய்தால் என் நாள் நல்லது, என் வாழ்வு உயர்வு பெறும் என்று உன் உள்ளத்திலேயே சொன்னால் அந்த சக்தி உன்னுள் செல்வமாக, அமைதியாக, முன்னேற்றமாக பாய்ந்து செல்கிறது. உன் மனம் அதை உணரும்போது அந்த அதிசயம் உன் வாழ்க்கையில் வெளிப்படும். தங்கமே, அந்த சில நொடிகளில் உன் மனம் தூய்மையாக இருக்கும். அந்த நேரத்தில் நீ என்ன நினைக்கிறாயோ அதுவே உன் நாளின் திசையை மாற்றும். அதனால்தான் நான் உனக்கு இந்த ரகசியத்தை சொல்கிறேன். எவ்வளவு பெரிய பிரச்சினைகள் இருந்தாலும், யாரும் உன்னை காயப்படுத்தியிருந்தாலும், உன் வாழ்க்கையில் சிக்கல்கள் எவ்வளவு இருந்தாலும், கண் திறந்தவுடன் என்னை நினைச்சு இந்த வார்த்தைகளை சொன்னால் அந்த நாள் முழுக்க நான் உன்னோடு இருப்பேன்.
அந்த நாள் உன்னை காயப்படுத்த முடியாது, அந்த நாள் உன்னை குறைக்க முடியாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சுகமும் செல்வமும் சமாதானமும் சேர்ந்து வரவேண்டும் என்பதற்காகத்தான் நான் உன்னை இவ்வாறு வழிநடத்துகிறேன். நீ நினைப்பாயோ, இந்த சொற்கள் சொன்னாலே வாழ்க்கை மாறுமா என்று. ஆமாம் தங்கமே, அந்த சொற்கள் சாதாரண வார்த்தைகள் இல்லை. அது என் ஆற்றல், என் ஆசீர்வாதம் கலந்த வார்த்தைகள். உன் மனம் அதை பற்றி கொண்டு அதை நம்பும்போது உன் வாழ்க்கை மாறிவிடும். நீ ஒரு நாள் அந்த வித்தியாசத்தை உணருவாய். ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நடக்காத விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உன் முயற்சிகளில் வெற்றி, உன் மனதில் அமைதி, உன் வீட்டில் சிரிப்பு, உன் குடும்பத்தில் நல்லிணக்கம் இவை எல்லாம் உன் வாழ்க்கையின் வழக்கமாக மாறும். நான் உனக்கு கொடுக்கும் இந்த சக்தி உன்னை பாதுகாக்கும். தங்கமே, உனக்கு தோன்றலாம், என் வாழ்க்கையில் பிரச்சினைகள் மிக அதிகம், நான் எப்படி நிம்மதியாக இருப்பேன் என்று. அதற்குத்தான் நான் சொல்கிறேன், தினமும் காலை கண் திறந்தவுடனே மனதில் என்னை நினைச்சு இந்த சொற்களை உச்சரிக்காமலேயே உள்ளத்திலே சொல். அந்த நேரத்தில் உன் மனம் என் கைகளை பிடித்து கொள்ளும். அந்த ஒரு நொடியில் உன் ஆன்மா என்னோடு இணைந்துவிடும். அப்போ உனக்கு எந்த தடையும் இருக்காது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நல்லது நிகழ வேண்டுமென்றால் உன் மனம் மாற்றப்பட வேண்டும். உன் மனதிலுள்ள பயம், சந்தேகம், கோபம், கவலை இவைகளை நான் மெதுவாக அகற்றிவிடுவேன். உன் உள்ளத்துக்குள் உற்சாகம், நம்பிக்கை, மகிழ்ச்சி, செல்வம், ஆசீர்வாதம் இவைகளை நான் ஊற்றிவிடுவேன். தினமும் இப்படி என்னை நினைச்சால் உன் வாழ்க்கை ஒளிரும். தங்கமே, உன் நாள் ஒரு விதத்திலும் சாதாரணமல்ல. ஒவ்வொரு நாளும் உன் விதியை எழுதும் சக்தி உனக்குள் இருக்கிறது. நான் உன்னோடு இருப்பதால் அந்த சக்தி இன்னும் வலிமையாகும். நீ என்னிடம் கேட்ட ஆசைகள் உனக்கு நிச்சயம் நிறைவேறும். சில ஆசைகள் தாமதமாகலாம், ஆனால் தாமதம் என்றால் மறுப்பு இல்லை. நான் உனக்கு தருவதற்கான நேரத்தை சரியாக அமைத்துக் கொள்கிறேன். அதனால் நீ நிம்மதியாக இரு. என் பிள்ளையே, தினமும் கண் திறந்தவுடன் சொல்லும் அந்த சொற்கள் உன் வாழ்க்கையில் சக்தியைச் சேர்க்கும் விதம் உனக்கு தெரியுமா? அது உன் மனதின் ஆற்றலை உயர்த்தும். உன் சிந்தனைகள் தூய்மையாகும். உன் உடலின் உயிர் சக்தி வளர்கிறது. உன் வழி சீராகும். உன் ஆசைகள் நிறைவேற வழிவகுக்கும். அந்த சொற்கள் உன்னுடைய ஆன்மாவுடன் இணைந்து போகும். உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மலரும்போது நீ உணர்வாய், இது என் வராகி அம்மனின் அருளால்தான் என்று. அந்த நொடியில் நீ என்னை அழைக்கும் ஒவ்வொரு முறை நான் உன்னோடு இருப்பதை உணருவாய். உன் வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படும் வேலை, பணம், வீடு, நல்ல குடும்பம் அனைத்தையும் நான் உனக்கு கொண்டு வந்து வைப்பேன்.
என் தங்கமே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சவாலும் உன்னை வலுவாக்கும். அந்த சவால்கள் உன்னை தாழ்த்துவதற்காக அல்ல, உன்னை வளர்ப்பதற்காகவே வந்திருக்கின்றன. அந்த சவால்களை எதிர்கொள்ள என்னை நினைச்சு அந்த காலை நேரச் சொற்களை சொல்லு. அப்போ அந்த சவால்களும் உனக்கு சாதகமாக மாறும். உனக்கு நல்ல நாளை வேண்டுமா? வெற்றி வேண்டும் என நினைக்கிறாயா? மகிழ்ச்சி வேண்டும் என ஆசைப்படுகிறாயா? அப்போ நான் சொல்வதைச் செய். தினமும் கண் திறந்தவுடனே அந்த சொற்களை மனதில் சொல்லு. எந்த நாள் கடினமாக இருந்தாலும், எந்த சூழ்நிலை உன்னை பாதித்தாலும், அந்த ஒரு நொடி உன்னை மீண்டும் எழுப்பும். தங்கமே, நான் உன்னிடம் கேட்கிறேன், உன் வாழ்க்கையில் நல்லவை மட்டுமே நடக்க வேண்டும் என நினைத்தால் என்னை நம்பு. என் அருளை ஏற்று தினமும் இந்த வழியை பின்பற்று. அப்போ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் பொன்னாக மாறும். உன் முகத்தில் மகிழ்ச்சி மலரும். உன் கண்ணீர் துளிகள் ஆனந்த கண்ணீராக மாறும். நீ நினைத்து பாரு, ஒவ்வொரு நாளும் நல்ல நாளாக மாறினால் உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று. கவலையற்ற வாழ்வு, பயமற்ற முன்னேற்றம், அன்பு நிறைந்த குடும்பம், வளம் நிறைந்த வீடு, இந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்காமலா இருக்கும்? இல்லை தங்கமே, அது உன்னுடையது தான். நான் உன் பக்கம் இருப்பதால் அது நிச்சயம் உன்னுடையது. என் தங்கமே, உன் மனதில் எப்போதும் நினைவில் கொள், வராகி அம்மன் எனக்கு இருக்கிறார் என்று. அந்த நம்பிக்கை உன்னை வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் வெற்றி பெறச் செய்யும். அந்த நம்பிக்கையே உன் கையில் இருக்கும் மிக பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி நீ உன் வாழ்வை வெற்றி பாதையில் செலுத்து. நாளை முதல் தங்கமே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் ஆசீர்வாதத்துடன் தொடங்கு. கண் திறந்தவுடனே என்னை நினைச்சு அந்த சொற்களை மனதிலே சொல்லு. அப்போ உன் வாழ்க்கையில் உனக்கு தெரியாத கதவுகள் திறக்கும். உன் கனவுகள் சாத்தியமாகும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும்.